ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உம்மை நோக்கி பார்க்க நீர் கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ராஜா. இந்த நாள் முழுவதும் எங்களை கண்மணி போல நீர் பாதுகாத்து கொடுத்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா இந்த நாள் அப்பா விபத்துலேருந்து பாதுகாத்து கொடுத்தீங்களே அப்பா, பண தேவைகளை சந்தித்தீங்க அப்பா, நன்மைகள் எவ்வளவோ செய்திருக்கீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாள் இந்த நொடி பொழுது வரை எங்களுக்கு ஜீவனை தந்து பாதுகாத்து வைத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. எங்களுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகள் ஏராளம் தகப்பனே, அவை எல்லாவற்றிற்காகவும் உமக்கு நன்றிகள் செலுத்துகிறோம் ராஜா. அப்பா நாங்க ஒவ்வொரு நாளும் தகப்பனே நல்ல ஜெபத்திலையும் வேத வாசிப்பிலும் விசுவாசத்திலையும் பலப்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உலகப்புறமான வாழ்க்கையில வாழ்ந்து பின்னோக்கி செல்லாதபடி என் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா நாங்க உங்களோடு பேசணும் ராஜா, நாங்க உங்களோடு அப்பா தினமும் பேச ரெடியா இருக்கணும் ராஜா. உலக பிரமாணமான வாழ்க்கையில ஓடிக்கொண்டு இருக்கிறோமே ஆண்டவரே, உங்க உண்மையான அன்பை விட்டுட்டு ஏசப்பா அந்த பணத்திற்கு பின்னாடியும் இந்த உலக மக்கள் பின்னாடியும் நாங்க ஓடிக்கொண்டு இருக்கிறோம் ராஜா. எங்களுக்காக ஜீவனை விட்டீரே ஆண்டவரே. ஏசப்பா உங்க உண்மையான அன்பை நாங்க புரியணும் ஆண்டவரே, உங்க உண்மையான இரக்கத்தை நாங்க புரியணும் ராஜா. ஏசப்பா ஒவ்வொரு நாட்களையும் நீர் வழி நடத்தி செல்வீராக ஆண்டவரே, நீர் வழி நடத்தி செல்வீராக ஆண்டவரே. தகப்பனே நீர் மன இறங்க ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பாவங்களை மன்னித்து என் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா நாங்க படுகிற கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாம் நீர் அறிவீர் ராஜா. என் தேவன் எங்களுக்கு விடுதலையை தருவீராக ஆண்டவரே. என் தேவன் எங்களுக்கு சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா உம்மை நோக்கி பார்க்க நீர் கிருபை செய்தீரே ராஜா, அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிற ராஜா. அப்பா அந்த இரவு வேளை அப்பா நாங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் என் தேவன் பதிலை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா உங்க சமூகத்துல வந்திருக்கிற சுவாமி ஏசப்பா நீர் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறார் ராஜா. இந்த நாள் இரவு வேளை நீர் எங்களுக்கு ஜெபிக்க கிருபை தந்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறார் ராஜா. சூழ்நிலைகளை மாற்றுவீராக ஆண்டவரே. விசேஷமா முதலாவது ஜெப விண்ணப்பங்கள் தகப்பனே, எங்களுடைய பாவங்களை உங்க சமூகத்துல அறிக்கையிடுகிற ராஜா. எங்களுடைய மீறுதலுக்காண்டி ஜெபிக்கிற ஆண்டவரே, நீங்க மன்னிங்க தகப்பனே. நாங்க ஆண்டவரே என்ன பாவம் செஞ்சாலும் என் தேவன் எங்களை மன்னித்து உங்க அன்புல நாங்க வளர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா உங்க தயவு உங்க கிருபை எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. எங்களை கண்ணோக்கி பாருங்க ராஜா. இந்த உலகத்துல நாங்க எப்படி வாழணும்னு எங்களுக்கு தெரியலையா ராஜா. ஒரு விசை மனம் இறங்குங்க தகப்பனே, ஒரு விசை மனம் இறங்குங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் மனம் இறங்குங்க ராஜா. நாங்க செய்த பாவங்களை மன்னித்து எங்க வாழ்க்கையை நீ ஆசீர்வாதமாய் மாற்றி தருவீராக ஆண்டவரே. அப்பா போராட்டமான வாழ்க்கையை நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ராஜா. நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உங்க உண்மையான அன்பை விட்டுட்டு மக்கள் பின்னாடியும் வேலை பார்க்குற ஓனர் பின்னாடியும் அப்பா சுயநலமான வாழ்க்கையை நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ராஜா. எங்க வாழ்க்கையை நாங்க அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. நீர் வழி நடத்தி செல்லுங்க. அதே போல தகப்பனே கடன் பிரச்சனை நிமித்தம் இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க ராஜா. ஏசப்பா அந்த கடன் பிரச்சனை எங்களுக்கு விடுதலையை தாங்க தகப்பனே. ஏசப்பா அந்த பண நெருக்கடி அப்பா எந்த பக்கம் போனாலும் கடன் பிரச்சனை, யார்கிட்ட போய் கேட்டாலும் கடன் பிரச்சனை. பிசாசானவன் அப்பா அந்த கடன் பிரச்சனையில ஒவ்வொருத்தரையும் தள்ளி அவருடைய வாழ்க்கையை நரகமாக்கி விட்ட ஆண்டவரே. என் தேவன் அதிலிருந்து விடுதலை தருவீராக ஆண்டவரே. என் தேவன் விடுதலையை தருவீராக அப்பா. நீர் விடுதலை தருகின்ற தேவன் அப்பா. அந்த கடன் பிரச்சனையோடு இன்னைக்கு நிறைய ஜெப விண்ணப்பங்கள் அனுப்பியிருக்காங்க ராஜா. ஏசப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கிறது ராஜா. அப்பா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து என் தேவன் அப்பா நீர் காப்பாற்றுவீராக ஆண்டவரே. அப்பா அது நிமித்தம் சிலர் ஆண்டவரே சூசைட் பண்ணிக்கிறாங்க ராஜா. அப்பா அந்த கடன் பிரச்சனையும் எத்தனை உயிர்கள் போகிறது ராஜா. என் தேவன் அப்பா அந்த கடன் பிரச்சனை அப்பா நீர் விடுதலை தருவீராக ஆண்டவரே. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. என் தேவன் எங்கள் இருதயத்தை இளைப்பாற பண்ண கிருபை செய்வீராக ஆண்டவரே. இருதயங்கள் இருக்கிற பயங்கள், இருதயங்கள் இருக்கிற போராட்டங்கள், இருதயம் இருக்கிற ஆண்டவரே தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்துல எடுத்து போடுவீராக ஆண்டவரே. ஒரு வல்லமையுள்ள கரங்களை கொண்டு கடன் பிரச்சனையோடு என் கூட ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா. என் தேவன் திறந்த வாசலை ஏற்படுத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா முதலாவது ஒரு நல்ல வேலையை தருவீராக ஆண்டவரே. நல்ல வருமானத்தை தருவீராக ஆண்டவரே. ஏசப்பா குடும்பங்களை சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. இந்த கடன் பிரச்சனை நிமித்தம் குடும்பங்களை சமாதானம் இல்லை ஆண்டவரே. பெற்றோர் மீது உண்மையான அன்பு இல்லை ஆண்டவரே. பிள்ளைகள் மீது உண்மையான அன்பு இல்லை ஆண்டவரே. அப்பா நீ இரக்கம் செய்யுங்க ராஜா, இரக்கம் செய்யுங்க ராஜா, இரக்கம் செய்யுங்க ராஜா. ஏசப்பா இரக்கம் செய்யுங்க, ஏசப்பா இரக்கம் செய்யுங்க. நாங்க வேற யார்கிட்ட ஆண்டவரே உதவி கேட்க முடியும்? எங்களுக்கு யாரை ஏசப்பா உதவி செய்வா? தேவன் நீர் ஒருவர், நீர் ஒருவர், நீர் ஒருவர், நீர் ஒருவர் உதவியின் கரத்தை நீட்டி இந்த கடன் பொல்லாத கடன்ல இருந்து என்ன விடுதலை தருவீராக ஆண்டவரே. இந்த பொல்லாத கடன் பிரச்சனைகள்ல இருந்து என் தேவன் விடுதலையை தருவீராக ஆண்டவரே. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன வசனத்தின்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பொல்லாத கடனிலிருந்து என் தேவன் விடுதலையை தருவீராக ஆண்டவரே. அப்பா எங்க பார்த்தாலும் கடன் நெருக்கடி அப்பா, இருதயத்துல பயத்தை நீக்குவீராக ஆண்டவரே. அப்பா ஒரு திறந்த வாசலை நீ தரப்போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு திறந்த வாசலை நீ தரப்போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன். என் தேவன் பலத்த கிரியைகளை செய்வீர். ஹல்லேலூயா.
ஏசப்பா, இந்த மகாலட்சுமி சிஸ்டம் சமூகத்துல தருகிற ராஜா தகப்பனே, அவங்களுக்கு தகப்பனே ஒரு வீடு வேணும் ராஜா. அப்பா நீண்ட நாட்களாக இருந்து தகப்பனே இந்த வாடகை வீட்டுல இருந்து அவங்க அவதிப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க ராஜா. தகப்பனே, உம்மை நம்பி வந்த பிள்ளைகள் வெட்கம் அடைய மாட்டார்கள் என்று சொன்ன வசனத்தின்படி என் தேவன் அப்பா அந்த சகோதரிக்கு தகப்பனே ஒரு நல்ல ஒரு வீடை கொடுப்பீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் அப்பா. ஏசப்பா, இது வரைக்கும் ஆண்டவரே பட்ட அவமானங்கள் ஆண்டவரே வடிக்கின்ற கண்ணீரை நீ துடைப்பீராக ஆண்டவரே. ஒரு அற்புதம் அந்த குடும்பங்களை நடப்பதாக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல அப்பா வீடு கட்ட பண தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. வீடு கட்ட பண தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே அப்பா அந்த குடும்பங்கள்ல ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல ஒரு ஆசீர்வாதத்தை தருவீராக ஆண்டவரே. ஆண்டவரே, தெரியாம செய்த பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. மீறுதல்களை மன்னிங்க ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்க தகப்பனே. அப்பா அந்த மகாலட்சுமி சிஸ்டர் குடும்பத்துல இரக்கத்தை செய்வீராக ஆண்டவரே. ஆண்டவரே, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்பா. குடும்பங்கள்ல ஒரு சமாதானம் வேணுமே ராஜா. சமா குடும்பங்கள்ல சமாதானம் இல்லாம தகப்பனே அந்த குடும்பங்கள்ல சமாதானம் இல்லாம ஆண்டவரே இருதயங்கள் அலக்கழிக்கப்படுகிறது ராஜா. என் தேவன் குடும்பங்கள்ல சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. ஒரு விசை இரக்கம் பண்ணுங்க ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்க அப்பா. ஏசப்பா சமாதானத்தை தருகின்றவரே, அந்த குடும்பங்கள்ல சமாதானத்தை தாங்க ஏசப்பா. நாங்க யார்கிட்ட ஆண்டவரை கேட்க முடியும்? எங்களுக்கு யாரால ஆண்டவரே சமாதானத்தை கொடுக்க முடியும்? இந்த இரவு வேளை அந்த குடும்பங்கள்ல சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. வீடு கெட்ட பணத்தை சந்திப்பீராக ஆண்டவரே. குடும்பங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. சகோதரி சீக்கிரமா சாட்சி சொல்லப்பட வேணும் ஆண்டவரே. நீர் அற்புதத்தை செய்யுங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். சிஸ்டர் வைஷ்ணவி காண்டி உம் சமூகத்துல வருகிற ஆண்டவரே அப்பா நேற்றைய தினத்துல ஜெப விண்ணப்பங்கள் அனுப்பியிருந்தாங்க ராஜா. இன்றைய தினத்திலையும் என் தேவன் அப்பா ஒரு இருதயத்துல ஒரு உண்மையான சமாதானம் இல்லை, யாருமே புரிஞ்சுக்கல, எல்லோரும் ஆண்டவரை வெறுத்து தனித்து விடப்பட்ட அந்த மகளுக்காண்டி ஜெபிக்கிற ராஜா. ஆச்சப்பா அவங்க உங்களை மட்டும்தான் ஆண்டவரை நம்பி இருக்காங்க ஆண்டவரே. நீங்க இருக்கிறங்கிற தைரியத்துல அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. என் தேவன் அந்த சிஸ்டரை கொண்டு பலத்த கிரியைகளை செய்வீராக ஆண்டவரே. அந்த சிஸ்டர் மூலம் அவங்க குடும்பங்கள் முழுவதும் ரட்சிக்கப்படுவதாக ஆண்டவரே. அவங்க நண்பர்கள் ரட்சிக்கப்படுவதாக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல அந்த எதிர்காலம் ஆண்டவரே பிரகாசிக்க நீர் கிருபை செய்வீராக ஆண்டவரே. ஆண்டவரே, எவ்வளவோ போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவோ வெறுப்புகள் வந்தாலும், எவ்வளவோ சோதனைகள் வந்தாலும் அவை அனைத்திலும் என் தேவன் அவங்களோடு இருந்து நீர் வழி நடத்தி செல்வீராக ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வயதுல இந்த வயதுல இவ்வளவு அவமானம், இவ்வளவு கண்ணீர், இவ்வளவு வேதனைகளை சகிச்சு கொண்டிருக்க அந்த மகளை கண்ணோக்கி பாருங்க.
அப்பா நீ கண்ணோக்கி பாருங்க ராஜா, நீர் வழி நடத்தி செல்லுங்க. இயேசுவின் நாமத்தை அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, சபனா மகேஷ் தகப்பனே, கேன்சர் அப்பா, கேன்சர் ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 அப்பா. அந்த கேன்சர் நிமித்தம் எவ்வளோ வேதனை ராஜா, எவ்வளவோ வேதனைகள் ராஜா. ஏசப்பா ஒரு விசை மன இறங்கு ஆண்டவரே. நீர் செய்த அற்புதங்கள் அநேகம் ராஜா. ஏசப்பா குருடன் கண்களை திறந்தீங்களே ஏசப்பா, செவிடன் செவிகளை திறந்தீங்களே ராஜா. ஏசப்பா ஸ்தோத்திரம். லாசருவை உயிரோட எழுப்புனீங்களே ராஜா. இந்த நேரத்துல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். சபானா மகேஷ் ஏசப்பா அவங்களுக்கு கேன்சர்னு சொல்லியிருக்காங்க ராஜா. தகப்பனே ஒரு விசை நோக்கி பார்க்கிற ராஜா, உமது வல்லமை உள்ள கரங்களை கொண்டு தொடுங்க ராஜா. இந்த கேன்சர் பகுதி மறைவதாக ஆண்டவரே. ஏசப்பா நீ எவ்வளவோ அற்புதங்களை செஞ்சு நாங்க பார்த்துருக்கோம் ராஜா. இன்னைக்கு எங்க ஜெபத்துல நீர் அற்புதங்களை செய்யுங்க ராஜா. ஏசப்பா அந்த கேன்சர் நிமித்தம் ஒவ்வொரு நாளும் மன வேதனை அடைந்து கொண்டிருக்கிற பிரதரை நீர் பார்ப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா மன்னிங்க ஆண்டவரே, நாங்க செய்த பாவங்கள் எதுவா இருந்தாலும் என் தேவன் மன்னிப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா அந்த கேன்சர் பகுதியில் இருக்கிற அப்பா வலி ஏசப்பா சுகம் அடைவதாக ஆண்டவரே. மருத்துவர் சொல்லியிருக்கலாம், நம்ம கடைசி வரை இன்ஜெக்ஷன் போடலாம், கடைசி வரை டேப்லெட் கொடுக்கலாம், கடைசி வரை கரண்ட் வைக்கலாம், இந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்கலாம் ராஜா. என் தேவன் அதிசயத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறீர். இயேசுவின் நாமத்துல இந்த ஜெபத்துல ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. நாங்க வெட்கப்பட்டு போகக்கூடாது ராஜா. ஏசப்பா மனிதரால் கூடாதது என் தேவனால் கூடும். மனிதர்கள் கைவிடலாம், மருத்துவர் கைவிடலாம், ஆனா ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன் அப்பா அந்த பிரதருக்கு என் தேவன் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல உமது வல்லமையுள்ள கரங்களை கொண்டு தொடுங்க ஆண்டவரே. கேன்சர் பகுதியை தொடுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. இந்த நேரத்துல விசுவாசத்தோடு என் கூட ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த நபரை கண்ணோக்கி பாருங்க டாடி. விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த நபரை கண்ணோக்கி பாருங்க ராஜா. ஒரு விசை தகப்பனே, ஒரு விசை தகப்பனே, உமது கரங்களை கொண்டு கேன்சர் பகுதியை நீ தொடுவீராக ஆண்டவரே. ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. ஒரு வல்லமுள்ள கரங்களை கொண்டு தொட்டு சுகப்படுத்துவீராக. கேன்சர் பகுதியில இயேசுவின் நாமத்துல சுகம் அடைவதாக ஆண்டவரே, சுகம் அடைவதாக ஆண்டவரே, சுகம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக. மன வேதனைகள் நீங்குவதாக ஆண்டவரே, மன அழுத்தங்கள் நீங்குவதாக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல ஒரு வெற்றியை தருவீராக ஆண்டவரே. நீர் வெற்றி சிறக்க பண்ணுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல ஒரு அற்புதம் நடப்பதாக. தொடும் தொடும் தொடுங்க ஆண்டவரே. ஓப்பா தொடுங்க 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 ராஜா. இயேசுவின் நாமத்துல தொடுங்க தகப்பனே. அற்புதங்களை செய்யுங்க டாடி. இயேசுவின் நாமத்துல அற்புதங்களை செய்யுங்க டாடி. நீ அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறபடியால் இயேசுவின் நாமத்துல இந்த நேரத்துல ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. நாங்க விசுவாசத்தோடு ஜெபித்து இருக்கிற ராஜா, எங்க ஜெபத்துக்கு நீ பதிலை தருவீராக. எங்க ஜெபத்துக்கு நீ அதிசயங்களை செய்வீராக. ஹல்லேலூயா. நன்றி நன்றி மகேஷ் பிரதர்.
தைரியமா இருங்க, தேவன் அற்புதங்களை செய்வார். நீங்க மனம் தளர்ந்து போகாதீங்க, மனம் சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா கைவிட மாட்டாங்க. நீங்க தைரியமா விசுவாசத்தோடு தினமும் ஜெபிங்க. தேவன் கூடிய சீக்கிரத்துல அற்புதங்களை செய்வார். ஆமென். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஏசப்பா அந்த அண்ணன் சிஸ்டருக்கான சமூகத்துல வருகிற ராஜா, ஏசப்பா குடும்பங்களை உங்க சமூகத்துல தருகிற ராஜா, தேவையோடு இருக்கிறாங்க ராஜா. சேச ஏசப்பா என்ன தேவைகள் இருந்தாலும் தகப்பனே உடல் ரீதியா பலவீனங்களை எடுத்து போடுங்க, மருத்துவ செலவுல இருந்து பாதுகாத்து கொடுங்க. இயேசுவின் நாமத்துல வருங்காலங்களை நீ ஆசீர்வதித்து தருவீராக. இயேசுவின் நாமத்துல அந்த குடும்பங்களை சமாதானத்தை தாங்க. பிள்ளைகளோட எதிர்காலத்தை உங்க சமூகத்துல வைக்கிறேன். பிள்ளைகள் படிக்கிற படிப்பை ஆசீர்வதிங்க ஏசப்பா. போக்கில வரத்திலே உமது கரம் இருப்பதாக ஏசப்பா. எந்த ஒரு விபத்து வரக்கூடாது ராஜா. தகப்பனே வேலி அடைத்து பாதுகாத்து கொள்வீராக, வேலி அடைத்து பாதுகாத்து கொள்வீராக தகப்பனே. அதிக நேரம் ஜெபிக்கணும், அதிக நேரம் வேதத்தை வாசிக்கணும் ஏசப்பா. உண்மையா அப்பா, உண்மையா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த ஜெபத்தை ஆண்டவரே குடும்பங்களை குடிப்பீராக ஆண்டவரே இயேசுவின் நாமத்துல அப்பா. இன்னும் ஆண்டவரே அவங்க வல்லமையா பயன்பட வேண்டும் ஏசப்பா, வல்லமையா பயன்பட வேண்டும் அப்பா. வேத வசனத்தை தியானிக்கணும் ஆண்டவரே. வேத வசனத்தை படிக்கும் பொழுது, வேச வ-, வேத வசனத்தை வாசிக்கும் போது என் தேவன் உள்ளத்துல பேசுவீராக ஆண்டவரே, என் தேவன் உள்ளத்துல பேசுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல பேசுவீராக. ஒவ்வொரு நாட்களும் வேலைக்கு போகும் பொழுதும் வரும் பொழுதும் என் தேவன் பாதுகாப்பை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. வீடுகள்ல எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது ராஜா, வீடுகள்ல எவ்வளவோ சூழ்நிலைகள் இருக்கிறது ராஜா. எல்லாத்தையும் நீர் அறிவீர், எல்லாத்தையும் நீர் அறிவீர். என் தேவன், என் தேவன் பலத்த கிரியைகள் செய்வீராக. குடும்பங்கள்ல பலத்த கிரியைகளை செய்வீராக அப்பா. இந்த பிரதரோட அம்மா அப்பாவை ஆசீர்வதிங்க ராஜா. சொந்த பந்தங்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஏசப்பா வெட்கப்பட்ட இடத்துல என் தேவன் தலை நிமிரச் செய்வீராக. அந்த பிரதரோட மன விருப்பத்தை நீர் அறிவீர் ஆண்டவரே. மனிதராக நாங்க அறிய முடியாத ராஜா. உள்ளத்துல என்ன நினைக்கிறாங்க அப்பா, என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது ராஜா. இருதயத்தை ஆராய்ந்து அறிகின்ற தேவன் அந்த பிரதரோட எதிர்காலத்தை நீ ஆசீர்வதிப்பீராக. இருதயத்தில் உள்ள ஏக்கங்களை நிறைவேற்றுவீராக ஆண்டவரே. சூழ்நிலைகளை மாற்றி தருவீராக அப்பா. ஸ்தோத்திரம். நீர் அப்படி செய்ய போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் கூட நீங்க விசுவாசமா ஜெபிச்சிருக்காங்க ராஜா. ஏசப்பா எங்க விசுவாசம் பலப்படவும், எங்க விசுவாசத்தின் மூலம் அற்புதம் நடக்கவும் நீ கிருபை செய்யுங்க. நீர் அப்படி செய்ய போற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஏசப்பா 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 எங்க ஜெபத்துல வாங்க தகப்பனே, எங்க ஜெபத்துல பேசுங்க ராஜா. எங்க ஜெபத்துல நாங்க எதற்காக ஜெபிக்க வேண்டும், யாருக்காக ஜெபிக்க வேண்டும் ஏசப்பா, எல்லாத்தையும் நீங்க எங்களுக்கு சொல்லி தாங்க தகப்பனே. ஏசப்பா எல்லாத்தையும் நீங்க எங்களுக்கு சொல்லி தாங்க தகப்பனே. எங்களுடைய நேரத்தை நாங்க வீணா கழிக்க கூடாது ஆண்டவரே. எங்களுடைய நேரத்தை நாங்க வீணா கழிக்க கூடாது ராஜா. நாங்க ஒவ்வொரு நாட்களும் வேலை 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 வேலைன்னு ஓடிட்டு இருக்கோம் ராஜா. வேதத்துக்கும் அப்பா ஜெபத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம ஓடிட்டு இருக்கோம் ஆண்டவரே. ஏசப்பா நல்ல ஃப்ரெண்ட்ஸு கூட பேசுறோம் ஆண்டவரே, சொந்த பந்தங்கள் கூட மணிக்கணக்கா பேசுறோம் ஆண்டவரே. ஆனா அந்த வேதத்துக்கும் இந்த உண்மையான ஜெபத்துக்கும் இந்த ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எங்களுக்கு ரொம்ப தூரமா இருக்கு ராஜா. நாங்க மனம் திரும்பணும், நாங்க மனம் திரும்பணும் ஆண்டவரே. உலகப்பிரமான ஆசீர்வாதத்துக்கு ஓடி ஓடி எங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக ஓடி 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 உண்மையான உங்க அன்பை விட்டுட்டு தூரமா போயிட்டு ஆண்டவரே. நாங்க மீண்டும் வரணும் ஆண்டவரே, மீண்டும் வரணும் ஆண்டவரே. எங்களை நீங்க இழுத்து கொண்டு வாங்க தகப்பனே. ஏசப்பா நாங்க வாழ்க்கையில அப்பா ஸ்தோத்திரம் மீண்டும் பழைய நிலையை அடைந்து ஏசப்பா அந்த அபிஷேகத்தோடு ஜெபிக்கவும் அபிஷேகத்தோடு துதிக்கவும் இந்த வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி கீழ்ப்படிந்து நடக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை வழி நடத்தி செல்லணும். அந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையை நாங்க உங்ககிட்ட ஒப்பு கொடுத்து நடக்கணும் ராஜா. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாட்களையும் நாங்க உங்க சித்தப்படி நாங்க நடக்கணும். எங்க சித்தப்படி நாங்க ஜெபிச்சுட்டு நடக்காதபடி, எனக்கு இதை தாங்க அதை தாங்கன்னு ஜெபிக்காதபடி ஏசப்பா உங்க சித்தத்தை அறிந்து உங்க சித்தத்துக்கு எங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும் ராஜா. இயேசுவின் நாமத்துல எங்களுக்கு அந்த கிருபையை தாங்க, எங்களுக்கு அந்த கிருபையை தாங்க. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா மறுபடியும் அந்த மகாலட்சுமி சிஸ்டருக்காண்டி உங்க சமூகத்துல வருகிறார் ராஜா. ஏசப்பா அப்பா அவங்க வீட்டில் உள்ள அவங்க வீட்டுக்காரங்களும் பிள்ளைகளும் தகப்பனே ஒன்றாய் சேர்ந்து சபைக்கு போகணும் ராஜா. ஒன்றாய் சேர்ந்து உங்க சமூகத்துல துதிக்கணும் ராஜா. ஒன்றாய் சேர்ந்து உங்க அன்பை ருசி பார்க்கணும் ராஜா. தகப்பனே மகாலட்சுமி சிஸ்டம் சமூகத்துல தருகிற ராஜா, அவங்க வீட்டுக்காரங்க உங்க சமூகத்துல கொடுக்கிற ராஜா, பிள்ளைகளும் அவங்க சமூகத்துல கொடுக்கிற ராஜா. தகப்பனே ஜெபிக்கும் பொழுது சபைக்கு போகும் போதும் தகப்பனே குடும்பமா செல்ல குடும்பமா செல்ல நீர் கிருபை செய்யுங்க. பிசாசானவன் ஏதாவது ஒரு சண்டையை கொண்டு வந்து குடும்பங்களை பிரிவினை ஏற்படுத்தி கொடுக்கிறானே ராஜா, பிரிவினை ஏற்படுத்தி விடுகிறான ஆண்டவரே. அது நிமித்தம் சபைக்கு போக முடியல, அது நிமித்தம் குடும்ப சமாதானங்கள் பிளவுபடுறது ராஜா. இயேசுவின் நாமத்துல குடும்பங்கள் சமாதானமா செல்ல, குடும்பத்துல ஒரு அன்பு ஒரு ஐக்கியம் வர என் தேவன் கிருபை செய்வீராக ஆண்டவரே. அப்பா நீர் கிருபை செய்வீராக ஆண்டவரே. மகாலட்சுமி குடும்பத்தை இயேசுவின் நாமத்துல நீர் வழி நடத்தி செல்லுங்க ஆண்டவரே. இருதயத்தை ஆராய்ந்து அறிகின்ற தேவன் இருதயங்கள்ல சமாதானத்தை ஊற்றுவீராக ஆண்டவரே. அப்பா அவங்க ஹஸ்பண்ட் உள்ளத்துலயும் சிஸ்டர் உள்ளத்துலயும் பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் என் தேவன் பேசுவீராக. அப்பா ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகும்போதும் நீர் முன்பாக சென்று இயேசுவின் நாமத்துல எல்லா பிரச்சனைகளிலும் விடுதலையை தருவீராக ஆண்டவரே. அப்பா ஆசீர்வதிங்க அந்த சிஸ்டர், ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே மன ஏக்கத்தையும் மன விருப்பத்தையும் நீர் நிறைவேற்றி தருகின்ற தேவன்.
நிறைவேற்றுவீராக. ஹல்லேலூயா. நன்றி சிஸ்டர். கண்டிப்பா சமாதானத்தை தருவார் சிஸ்டர். நீங்க ஜெபத்தோடு விசுவாசத்தோடு இருங்க. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, நாங்க ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டு தேவன் பதிலை தந்து கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ராஜா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும் தகப்பனே, உம்மால் கூடும் எல்லாம் கூடும் ராஜா. கோண நாணவைகளை செவ்வையாக்குகின்ற தேவன் அப்பா, நாங்க கரடு முரடான பாதையில பயணித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே. இயேசப்பா, நாங்க கரடு முரடான பாதையில பயணித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே. இந்த நேரத்துல என் தேவன், என் தேவன் அந்த கரடு முரடான பாதையிலிருந்து சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே, சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரங்களே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறேன் ராஜா. அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்கிற ஆண்டவரே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து துதிக்கிற ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதே போல இருதயங்கள்ல பயம், ஒவ்வொருடைய இருதயத்திலையும் பயம். இந்த பயத்தின் நிமித்தம் இந்த குடும்பங்கள்ல பின் வாங்குறாங்க. ஏசப்பா வாழ்க்கையில எதை குறித்தும் பயந்து கொண்டிருக்கிறாங்க ராஜா. இந்த பயத்தின் ஆவி இயேசுவின் நாமத்துல வெளியேறுவதாக ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் பயத்தின் ஆவி, இந்த பயத்தின் நிமித்தம் குடும்பத்துல அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொருத்தரும் பயந்து கொண்டிருக்காங்க. சிலர் வியாதியை குறித்து பயப்படுறாங்க, சிலர் குடும்பங்களை சண்டை வருமா என்று பயப்படுறாங்க, சிலர் அப்பா பண தேவையை குறித்து பயப்படுறாங்க, சிலர் எதிர்காலம் எப்படியோ போயிருமா என்று பயப்படுறாங்க. இயேசுவின் நாமத்துல அப்பா அந்த குடும்பங்கள்ல இருக்கிற பயங்கள் இயேசுவின் நாமத்துல வெளியேறுவதாக. உமது வல்லமையுள்ள கரங்களை கொண்டு குடும்பத்துல இருக்கிற பயத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக ஆண்டவரே. இந்த நேரத்துல விசுவாசத்தோடு என் கூட ஜெபித்து கொண்டிருக்காங்க ராஜா. பயமுறுத்துற ஆவியை இயேசு நாமத்துல வெளியேறு அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் இயேசுவின் நாமத்திலே குடும்பத்தை விட்டு வெளியேறு அப்பா. உங்க வல்லமையை கொண்டு ஜெபிக்கிற ஆண்டவரே, உங்க வல்லமையுள்ள கரங்களை கொண்டு ஒவ்வொரு குடும்பங்களையும் தொடுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல குடும்பங்களை தொடுவீராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டு பதிலை தந்து கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டு பதிலை தந்து கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. அதே போல பிரதர் பாண்டி அப்பா, பிரதர் பாண்டிக்காண்டு ஜெபிக்கிற ஆண்டவரே, இருதய பகுதியில் ஏதோ வாழ்வு பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க ராஜா. ஏசப்பா ஸ்தோத்திரம். மருத்துவர் சொல்லியிருக்காங்க ஆண்டவரே, அவங்க சாகிற வரைக்கும் அந்த மாத்திரையை முழுங்கணும் ஏசப்பா.
வேணாம் ஆண்டவரே. சுகத்தை தாங்க ஆண்டவரே, சுகத்தை தாங்க ஆண்டவரே, சுகத்தை தாங்க ஆண்டவரே. எத்தனை பேருக்கு அற்புதங்கள் செஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. ஏசப்பா, அந்த பாண்டி அண்ணன் உங்க சமூகத்துல தருகிற ராஜா. இருதய பகுதியில் இருக்க அந்த வாழ்வு பகுதியில உமது கரங்களை கொண்டு தொட்டு சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. சுகப்படுத்துங்க டேடி, சுகப்படுத்துங்க டேடி. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. போதும் ஆண்டவரே, வேதனைகள் போதும் அப்பா, வலிகள் போதும் ஆண்டவரே. வலிகள் நிறைந்த வாழ்க்கையை ஏசப்பா எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. ஏசப்பா எங்களுக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் தாங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல அந்த பாண்டி அண்ணனுக்காண்டி உங்க சமூகத்துல வருகிறார் ராஜா. ஏசப்பா உம்மை நம்பி இருக்கிறாங்க ராஜா, உம்மை நம்பி இருக்கிறாங்க ஆண்டவரே. மனிதரையோ மருத்துவரையோ நம்பல ஆண்டவரே. என் தேவன் அற்புதங்களை செய்வார், என் தேவன் என்னை கைவிட மாட்டார்னு ஜெபிச்சு கொண்டு இருக்கிறாங்க ராஜா. இந்த நேரத்துல அந்த வாழ்வு பகுதியில உமது கரங்களை கொண்டு தொடுவீராக. வாழ்வு பகுதியில இருக்கிற பிரச்சனைகள் நீங்குவதாக ஆண்டவரே. அந்த வாழ்வுகளை நீ சரி செய்வீராக ஆண்டவரே. இருதயத்துல இருக்கிற வாழ்வுகள் ஏசப்பா அது நிமித்தம் அந்த அண்ணன் ரொம்ப பயப்படுறாங்க ராஜா. எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்கு ராஜா, நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி என் வாழ்க்கையை நடத்துவேன்னு பயந்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா. ஏசப்பா இருக்கிறாங்க, ஏசப்பா இருக்கிறாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏசப்பா நீர் அற்புதங்களை செய்யுங்க, ஏசப்பா நீர் அற்புதங்களை செய்யுங்க, ஏசப்பா நீர் அற்புதங்களை செய்யுங்க, ஏசப்பா நீர் அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உமக்கு கோடான கோடி நன்றி, உமக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி. நீர் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஏசப்பா நாங்கள் ஜெபித்த ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களும் தேவன் பதிலை கொடுத்து கொண்டு இருக்கிறது, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா மீதியான வேலை நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. உங்க சமூகத்துல எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம் ராஜா, நீரே வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். லைவ்ல வரக்கூடியவங்க உங்க ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்க. தொடர்ந்து ஜெபிப்போம். தேவன் அற்புதங்களை செய்வாங்க. அப்புறம் எனக்காகவும் ஜெபிச்சுக்கோங்க. நானும் பிரச்சனை மத்தியில தான் இருக்கிறேன். ஸோ எனக்காகவும் ஜெபிச்சுக்கோங்க. உங்கள் சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக ஜெப குறிப்பு அனுப்பலாம். நீங்களும் அவங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கலாம். தேவன் அற்புதங்களை செய்வாங்க. ஹல்லேலூயா. நன்றி.